ஓம் லோமுத்ரா சமேத அகத்தீசாய நம, மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. இன்றைக்கி என்ன தகவல் அப்படின்னா, ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, அகத்தூய்மை புற தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. புற தூய்மை அப்படிங்கிறது வெளியில் நம்ம குளித்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு நம்ம நீட்டாக ஆடை உடுத்திக்கிறது, குளிக்கிறது அன்றாடம் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இதனால் என்ன பலன்? அகத்தூய்மை செய்யாமல் புற தூய்மை மட்டும் செய்து ஒரு பயனும் கிடையாது. சும்மா புற தூய்மை செஞ்சிங்கன்னா ஜஸ்ட்டு பேட் ஸ்மெல்லு வராமல் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போது அகத்தூய்மை அப்படிங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய மனதையும் நம்ம தூய்மை செய்யணும், உள்ளே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளையும் நம்ம செய்யணும். அப்போது அகத்தூய்மை ரெண்டு விதமாக இருக்குது. அந்த அகத்தூய்மை வந்து மனதை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா இறை வழிபாடால் மட்டும்தான் முடியும். அந்த அகத்திலேயே உடல் உள்ளுறுப்புகளை தூய்மை செய்யணும் அப்படின்னா நல்ல சத்துள்ள ஆகாரத்தை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டையும் செய்தாலே தவிர வேறு வழி கிடையாது. இது ரெண்டையும் செஞ்சுட்டு புற தூய்மையும் நம்ம செய்யும் பொழுது, வெளி சுத்தமும் செய்யும் பொழுது முழு ஆரோக்கியத்துடனும் ஒரு பவர் அப்படிங்கிறது நமக்கு ஆன்மாவில் இருக்கும். இப்போ வந்து சில பேர் வந்து சொல்கிறது அப்படியே நடக்கும். சில பேர் நம்ம என்ன சொன்னாலும் என்ன சாப்பிட்டாலும் யாருக்கும் பலிக்க மாட்டேங்குது, அவள் வாயை திறந்தால் மட்டும் நடந்துருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறத பார்த்துருக்கேன். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யாராவது யோசிச்சது உண்டா? உடனே கருணாக்கு அதனால் பலிக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன அப்படின்னா, அவங்களோட ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது ஒரு விதமான பவர் சக்தியோடு தான் கடவுள் அவங்களுக்குன்னு ஒரு கர்மாவை பொறுத்து ஒரு சக்தி கொடுத்து தான் அனுப்புவாங்க. அந்த சக்தியை வந்து நம்ம வெளிக்கொண்டு அதை உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். அதை உணராமல் அது என்னன்னே தெரியாமல் நமக்குள்ளே அப்படி ஒன்று இருக்கானே தெரியாமல் எல்லாருமே இருக்காங்க. அதை உணர்ந்தவங்க ஒரு கட்டத்தில் அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய பவரை வந்து நம்ம இறை வழிபாட்டால் மட்டும்தான் அதை வந்து டெவலப் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ணும் பொழுது அவங்க வந்து அகத்தூய்மை அப்படின்னு இருக்கும் பொழுது தன்னோட ஆன்மாவை ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க, சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. நம்ம மொபைலை வந்து சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் ஏற்றிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி ஆன்மீக வழிபாட்டில் நம்மளோட ஆன்மாவை வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி சார்ஜ் பண்ணும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்க ஆரம்பிக்கும்.
அதுக்கு வந்து அவங்க பொய் சொல்லக்கூடாது, கொஞ்சமாவது நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க சொல்கிறது பலிக்க ஆரம்பிக்கும். ஸோ அக தூய்மையும் புற தூய்மையும் ரெண்டுமே முக்கியம்தான். ஆனால் இப்போ உள்ள கலிகாலத்தில் எல்லோரும் புற தூய்மை மட்டும்தான் செஞ்சுட்டு வெளியில் நடமாடிட்டுருக்கோம். 100க்கு 90% பேர் புற தூய்மை மட்டும்தான் இருக்கும். அக தூய்மைங்கிறது ஒரு சில ரேரான பர்சனுக்கு மட்டும்தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதை ரெண்டையுமே தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கும் ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு பவர் கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக முழுமையாக எல்லோரும் பண்ணுங்கள். நன்றி.